அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி மற்றும் பொறாமை மற்றவங்களுடைய பார்வையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்த வகையில் பாதிப்பு ஏற்படும், அந்த பாதிப்பை குறைப்பதற்கு என்ன பரிகாரங்கள் செய்து கொள்ள வேணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கண்கள் வந்து நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவை. கண்களால் தான் நம்ம வந்து நவரச பாவங்களையும் உணர்த்த முடியும். அதாவது 9 வகையான கோபம், எழுச்சி, அழுகை, இப்படி விதவிதமாக நவரசங்களையும் செலுத்தக்கூடியதும் மற்றவர்களை உணர்த்தக்கூடியதும் வந்து கண்கள் மூலமாக தான். கண்களால் தான் மகத்தான நன்மை ஏற்படுவது போல் பொறாமையினால் பார்க்கக்கூடிய கண்களால் தீமைகளும் நம்மை தாக்கும். அதையே திருஷ்டி தோஷம் என்கிறோம், kan thirusti என்றும் சொல்லுகிறோம். நேருக்கு நேராக பார்க்கும்போது நம்ம உடம்புல வந்து உள்ளத்திலும் உடலிலும் ஒருவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை நம்ம உணர முடியும். பெண்கள் வந்து மற்றவர்கள் பார்வையினால் இந்த மாதிரி எந்த பாதிப்பையும் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வைக்க சொன்னாங்க. மஞ்சள் கலந்த குங்குமத்தை வைத்து வந்தார்கள். இதில் கண்ணில் வந்து பல வகை உண்டு. செவ்வரி படர்ந்த கண்கள், அதாவது கண்ணில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வரிகளாக இருக்கும். அப்புறம் பூனை கண்கள்பாங்க. அடுத்தது வந்து நன்கு கருப்பாக நல்லா உருண்டு பெருசாக இருக்கக்கூடிய திரண்ட கண்கள். ரொம்ப சின்ன கண்கள், அதாவது யானைக்கு இருக்கிற மாதிரி சின்ன கண்கள். இப்படி வந்து கண்ணில் நிறைய பல வகைகள் உண்டு. கண்களில் சில கண்களுக்கு வந்து பார்வையினுடைய சக்தி திருஷ்டி தோஷத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி கூரிய கண் பார்வைகளுக்கு வந்து வலிமை அதிகமாக உண்டு. நம்ம உடம்புல வந்து கேடுகளை விளைவிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. இதை வந்து சிலர் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிறதுக்கு நம்ம முடியாது. ஏன்னா இதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களை நேரடியாக உணரும்போது கண்டிப்பாக தெரியும். திருஷ்டி பரிகாரங்களாக வந்து பார்த்திங்கன்னா காலந்தொட்டு வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம வச்சுட்டு வரோம். சிலர் வந்து பத்திரகாளி அம்பாளோட படமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வைப்பாங்க. வீட்டுக்கு முன்னாலாம் சிலர் வந்து குதிரை லாடத்தை அடித்து வைக்கிறதெல்லாம் உண்டு. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய திருஷ்டி தோஷம் விலகுவதற்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையை கடைப்பிடிப்போம். நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தில் கருப்பு கயிறு கட்டுறது, எலுமிச்சம்பழத்தில் வச்சு கட்டுறது, கற்றாழை, வேப்பிலை கட்டுவது என நிறைய திருஷ்டி பரிகாரங்கள் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள். கண் திருஷ்டியிலிருந்து ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்தினார்கள். புதிய வாகனம் வாங்கிட்டு நம்ம போகும்போது அதை பார்த்தவங்க என்ன புதிய வண்டியாக வாகனம் புதுசாக வாங்கியாச்சு போல இருக்குது என கேள்வி கேட்கும் போதே அவரது மனநிலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பாத்தியம் போல இருக்குது, நிறைய சம்பாதிக்கிறானே அப்படிங்கிறத எண்ணும் பொழுது அந்த பொறாமை கலந்த எண்ண உணர்வு நம்மளை வந்து பாதிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த வாகனத்திலே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கயிறை ஒரு அசிங்கமாக கட்டி வச்சுருப்பாங்க. இதை பார்த்தோன்னே இது என்ன இந்த கருப்பு கயிறை இதில் போய் கட்டி வச்சுருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன நிறைய சம்பாத்தியம் பண்ணுகிறாரோ அப்படிங்கிற அந்த மன ஓட்டம், மனநிலை மாறுறதுக்காக தான் இந்த கருப்பு கயிறு இருந்தது. அதனால் நம்மளுடைய பிறர் பார்க்கும் பொழுது அவருடைய எண்ணத்தை சிதைக்கிறதுக்கே இந்த கருப்பு கயிறு கட்டி இதை ஒரு திருஷ்டி பரிகாரமாக கட்டினாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பார்வையோட பலன், பார்வை வந்து நம்ம தீய பலன், நமக்கு வந்து கேடை விளைவிக்கக்கூடிய பலன் வந்து மாறும் அப்படிங்கிறதுக்காக திருஷ்டி கட்டினாங்க. இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டியில் வந்து இல்லை தடியங்கால கருப்பு வெள்ளை புள்ளி வச்சு வீடை கட்டும்போது வைக்கிறது, சிலர் செருப்பை கட்டி தொங்க விட்றது, இப்படி வந்து கண் திருஷ்டி பரிகாரமாக நிறைய செஞ்சு வந்தாங்க. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தமான இடங்கள் வரும்போது, அதாவது பொறாமையும் நஷ்டங்களையும் உடல் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய இடங்களாக இருந்து அந்த அடிப்படையில் என்னென்ன பரிகாரம் நம்ம செஞ்சால் இந்த மாதிரி தொல்லைகள்லேருந்து நிவர்த்தி பெற முடியும், இந்த கேடுகள்லேருந்து பாதிப்பை குறைக்க முடியும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மேசராசி. மேசராசியை பொறுத்தவரையில் உங்களை பார்த்திங்கன்னா நீங்கள் படித்த படிப்பு, உங்களோட வீடு, புது வீடு கட்டிட்டீங்கன்னா அப்பா வீடு கட்டிட்டே அப்படிம்பாங்க. புது வாகனம் வாங்கியாச்சுன்னா வாகனம் வாங்கியாச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்கிறது. அதாவது உங்களுடைய படிப்பு நீ படிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பொறாமை ஏக்கத்தோடு இருக்கிறது. உங்களுடைய கட்டுமஸ்தான உடல், அதாவது உங்களுடைய உடல்வாகு, நீங்கள் நடக்கிற நடை, உங்களுடைய தோரணை, வாகனத்தில் வந்து அப்படி பந்தாவாக போகிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து மற்றவங்களுடைய எண்ணம், மற்றவங்களுடைய பார்வையினால் அந்த பொறாமையினால் திருஷ்டி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த திருஷ்டினால் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுங்காக வீட்டுக்கு வந்தோடனே படிப்பு படிக்கிறதுக்கு இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்படுறது, தொடர்ந்து வந்து உங்களோட உடல்நலம் பாதிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இது மாதிரி திருஷ்டி ஏற்படும் போது நீங்கள் வந்து பொதுவாகவே மேசராசிக்காரங்களாக இருந்தால் வார வாரம், அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நாலாக கட் பண்ணி உங்களுடைய தலையை வந்து அதாவது வலது இடது, வலது பக்கமாக ஒரு 3 முறையும் இடது பக்கமாக 3 முறையும் சுற்றிட்டு இந்த நாலாக வெட்டின இந்த எலுமிச்சம்பழத்தை 4 திசையிலும், அதாவது வாசல் முன்னாடி இருந்து இதை சுற்றும் போது 4 திசையிலையும் வெளியே ரோட்டில் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துடணும். இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய திருஷ்டி தோஷமாக இருந்தாலும் இதனுடைய சூழ்நிலை உடனே மாறும். அடுத்தது சிலர் வந்து இது முடியலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய இனிப்பை வாங்கி உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்து வரும்போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய பொறாமையும் திருஷ்டியும் விலகும். ரிஷபராசி. உறவினர்கள் வந்து உங்கள் மேலே ரொம்ப பொறாமையாக இருப்பாங்க. சொந்த பந்தங்களே வந்து பார்த்திங்கன்னா என்ன இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைகிறாரு, இப்படி இருக்காங்க அப்படின்னு பொறாமை அடையக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் சிலருக்கு வந்து உடன்பிறப்புகள் கூட அவன் நல்லா இருக்கான், நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் மேலே வரக்கூடியது தான் உறவினர் வழியில் பொறாமை கூட அதிகமாகும். சிலர் ஒன்றும் சொல்ல பார்த்தா உங்களுடைய மீசை, அழகான மீசை, உங்களுடைய தோற்றம், தாடி அழகாக வச்சுருக்கிறது, இதை பார்த்து கூட உங்கள் மேலே பொறாமை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆடம்பர பொருட்களை மாற்றுறது. சிலர் ஏன் மொபைல் புதுசு புதுசாக நீங்கள் வாங்கினா கூட உங்கள் மேலே பொறாமைப்படக்கூடிய அமைப்பு தான் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்கள் ராசிக்கு வந்து அதிகமாக ஈர்ப்பை கொடுக்கக்கூடியதும் பொறாமையினுடைய அதிகமாக வளரக்கூடிய அமைப்பு உண்டு. இது வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும் இதை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்தில் ஒரு முறை, அதாவது வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ மாதம் மாதம் ஒரு முறை வந்து படிகாரத்தையும் 3 சிகப்பு மிளகாய், கொஞ்சோல வந்து தெருவில் இருக்கக்கூடிய மண், இந்த மண் மூணுத்தையும் எடுத்து உங்கள் தலையை வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சுற்றி ஒரு சின்ன சட்டியில், மண் சட்டியில் போட்டு நெருப்பில் போட்டு எரித்து அந்த சாம்பலை வந்து முச்சந்தியில் போட்டு வரணும். இதை போட்டு வரும்போது வந்து உங்களுடைய பொறாமை, உங்களோட மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷம் விலகும். ஒரு சிலர் இது பண்ண முடியலையே, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு தாமரைப்பூ, வெண்தாமரையை ஒரு சின்ன பட்டு துணியில் வந்து மூடி வச்சு ஓடக்கூடிய தண்ணீரில், ஆற்றுலேயோ கடல்லையோ விட்டுட்டு வாங்க, குறையும். மிதுன ராசி, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தோரணை, கர்வம், அதாவது நீங்கள் எதுக்குமே யாருக்குமே அடங்க மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய பேச்சு, உங்கள் திறமை, உங்கள் மேலே வந்து செல்வாக்கு கூடுறது, உங்கள் மேலே இருக்கக்கூடிய செல்வாக்குனால மற்றவங்க எல்லாம் பொறாமைப்படக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் பக்கத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்களே வந்து பொறாமை கூடிய அளவில் அந்த தோஷம் உங்களுக்கு பற்றிக்கணும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காயில் வந்து சூடெண்ணெய் ஏற்றி தலையை 3 முறை சுற்றணும். அந்த 3 முறை சுற்றினதுக்கப்புறம் அந்த தேங்காயில் துணை இருந்து துப்பிட்டு 4 கார்னர் இருக்கக்கூடிய சந்தி, அதாவது 4 மூலை இருக்கக்கூடிய சந்தியில் வந்து போயிட்டு இந்த தேங்காவை உடச்சிட்டு வந்துடுங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணுங்கள். இது பண்ண முடியாதவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்பில் வந்து ஒரு கடல் நீரை இட்டு வந்து அந்த கடல் நீரை உங்கள் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுங்கள். 3 மாதத்துக்கு ஒருக்க இந்த தண்ணீரை மாற்றிட்டு வரணும். கடகராசி மொத்தத்திலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப அழகானவங்க. உங்களோட அழகை கண்டு பொறாமைப்படக்கூடியவங்க தான் உங்கள் பக்கத்தில் அதிகமாக இருப்பாங்க. உங்களோட ட்ரெஸ்ஸிங் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடைக்கு தகுந்தால உங்களுடைய வாட்சி மற்றும் வளையல், அந்த ஆபரணங்கள் இதுகளும் சரி, மற்றும் வாகனங்கள், ஏன்னா மொத்தத்திலே வாகனம், வீடு, இந்த மாதிரி எல்லா வகையிலும் அடிப்படையும் உங்களுக்கு வந்து சேர்ந்து வருவதும் அது வந்து உங்களை பார்க்குறவங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு பொறாமை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் மேலே வந்து அதிக பொறாமை அடையக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய ராசிக்கு உண்டு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களே இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பார்க்கும் பார்வையிலே வந்து உங்களுடைய உடல் நலம் கெடக்கூடிய அமைப்பும், ஒரு விஷயம் இன்றைக்கி நல்லது நடந்துட்டுனா மறுநாளே நீங்கள் வந்து உடல் சரியில்லாமல் ஆகிறது, இல்லை ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி, அதாவது 3 முறை வலது பக்கமாகவும் 3 முறை இடது பக்கமாகவும் சுற்றி, பின்னர் ரெண்டாக வெட்டி அதில் வந்து கொஞ்சம் குங்குமத்தையும் வச்சு உங்களுடைய காலடியில் உங்கள் கால் பக்கத்தில் அந்த ரெண்டையும் அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு அதை தாண்டி போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வர்றது. இது வந்து உங்களுடைய அந்த சிரமத்தையும் பொறாமையும் தவிர்க்கக்கூடிய பரிகாரமாக அமையும். சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த அதிகாரம், எங்கே போனாலும் உங்களுக்கு மட்டும் எல்லோரும் மதிப்பு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற இருக்கிறது. உங்களுடைய செல்வாக்கை பார்த்து ஏக்க பெருமிச்சு விடுறது. உங்களுடைய செலவை பார்த்து என்ன இருந்தாலும் சரின்னு உங்கள் பாட்டு நீங்கள் செலவை பார்த்து மற்றவங்க மிரளக்கூடிய அமைப்பு இருக்கும். இவருக்கு எப்படி தான் பணம் வருதுன்னு தெரியல, இவ்வளோ தூரம் செலவு பண்ணுறாரே அப்படின்ற ஒரு ஏக்கம் பெருமூச்சு உங்களோட பக்கத்தில் இருக்கும். நீங்கள் உங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் அல்லது உங்கள் குடும்பத்தினர் மத்தியில் கூட உங்களோட அதிகாரம் இருக்கக்கூடியது, எல்லோரும் உங்களை வந்து கேட்டு வழி நடப்பது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்கள் சொந்தக்காரங்க மத்தியிலையும் கூட, நண்பர்கள் மத்தியிலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸ்லேயும் சரி, மற்றவங்களுக்கு பொறாமைப்படக்கூடியதும் அந்த இவருக்கு மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம், அது வந்து உங்களுக்கு பொறாமையாக அதிகப்படுத்தி கண் திருஷ்டினால் நீங்கள் வந்து ஒழுங்காக வேலைக்கு கூட போக முடியாது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுலையும் பண்ணலாம், இல்லைன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை வடக்கு திசை நோக்கி நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் பசுமாட்டோட கோமியத்தையும் மஞ்சள் பொடியும் கலந்து வேப்பிலையும் அதில் சிறிது போட்டு தலை முதல் பாதம் வரை வலது பக்கம் 7 தடவை, இடது பக்கம் 7 தடவை சுற்றி அந்த நீரை எடுத்து முகத்தில் வந்து ஒரு 3 முறை அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த மீதம் இருக்கக்கூடிய நீரை வந்து ரோட்டில் இல்லை உங்களுடைய வீட்டு வாசலில் முன்னாடி ஊற்றிட வேண்டியது. இது வந்து பண்ணுறவங்க இல்லை பண்ண முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை 7 நவதானியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு அதை வந்து நல்லா எடுத்து பொடிச்சு எறும்புகளுக்கு போட்டு வரணும். வீட்டு முற்றத்தில் போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதனுடைய திருஷ்டி தோஷம் நீள குறையும். அதாவது அந்த முகத்தில் தண்ணீர் அடிக்கிறது தான் உங்களுக்கு சரியான பரிகாரம். அதை அடித்து அந்த தண்ணியை மிச்ச தண்ணியை வந்து வீட்டு முற்றத்தில் ஊற்றி விட்ருங்க. இது வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் பாதிப்பை கொடுத்தாலும் எத்தனை பெரிய தோஷமாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. கன்னி பொதுவாகவே உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கும். அதே மாதிரி உங்களுடைய அழகு, மற்றவர்கள் உங்கள் மேலே வச்சுருக்கக்கூடிய அன்பு, பாசம், பிரியம், இதெல்லாம் வந்து உங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டாரம், அதிக நட்பு இருக்கக்கூடியது. இதெல்லாம் உங்கள் கூட இருக்கிறவங்க சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொறாமை இருக்கும். இவங்களுக்கு மட்டும் என்ன அந்த மரியாதை, இவங்களுக்கு மட்டும் என்ன இவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு மன எண்ணமே உங்களை வந்து உடல்நலத்தை பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு வகையில் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணும். நல்லா வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க ப்ராப்ளத்தை உண்டு பண்ணக்கூடியது, அவங்க கூட சண்டை போடுறது, இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடியது உங்களுக்கு உங்கள் அருகிலேயே இருக்கிறவர்களால் பொறாமையின் பால் கண் திருஷ்டி அதிகமாக ஏற்படும்.
ஞாயிற்றுக்கிழமை வீட்டுடைய முன்பக்கம் வடக்கு திசை நோக்கி நின்றுட்டு எலுமிச்சம்பழத்தை தலை முதல் பாதம் வரை முன்னும் பின்னுமாக முன்பக்கமும் சரி பின்பக்கமும் தடவி தலையை வந்து வலது பக்கமாக 3 தடவையும் இடது பக்கமாக 3 முறையும் சுற்றி வீட்டு வாசலுக்கு நேராக வச்சு எலுமிச்சம்பழத்து மேலே கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்சோடனே தெருவில் தூக்கி அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுருங்க. இது வந்து உங்களுடைய திருஷ்டியை முழுமையாக விளக்கும். துலா ராசி. பப்பா என்ன ட்ரெஸ்ஸு போடுறாரு, அவருக்கு இல்லாத ட்ரெஸ்ஸை எல்லா ட்ரெஸ்ஸும், அதாவது உங்களுடைய ஆடையை பார்த்தும் உங்களுடைய அதாவது தோரணை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக எப்போவுமே அவர் அணியக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அது ஒரு பொறாமை இருக்கும். வாட்சும் சரி மொபைலும் சரி, நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற காஸ்ட்லி வாட்சை கட்டினா கூட உடனே உங்களுக்கு திருஷ்டி ஏற்படும். அப்படி தான் இருக்கும். விதவிதமான வாகனத்தில் செல்வது, நீங்களெல்லாம் உங்கள் நண்பருடைய காரில் போனால் கூட அவருக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை மாதிரி வேலையில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற அவர் என்ன வேலை பார்த்தாலும் பார்க்காட்டிலும் அவருக்கு சம்பளம் அப்படின்னு சொல்கிறது. அதை மாதிரி வந்து வேலை பார்க்குற இடத்துல உங்கள் கூட இருக்கிறவங்களாலே பிரச்சனையை கொண்டு வர்றது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக நீங்கள் வந்து அடுத்தடுத்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை உருவாக்கும், ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வரும். இந்த திருஷ்டி வந்து உங்களுக்கு அதிகமான பாதிப்பை உங்கள் ராசிக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து குடுமி நீக்கி அது மேலே கற்பூரத்தை ஏற்றி தலை முதல் பாதம் வரை சுற்றிட்டு கோமியம் இல்லைன்னா மஞ்சள் கலந்த நீரில் நீங்கள் 3 முறை அந்த இதை தண்ணியை வந்து முகத்தில் அடித்து தேங்காயையும் மஞ்சள் நீரையும், அதாவது தெருவில் வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு தேங்காயை அதில் உடச்சிட்டு வாங்க தெரு முக்கில். இது வந்து உங்களுடைய திருஷ்டி தோஷத்தை நிச்சயமாக விளக்கும். விருச்சிக ராசி. அடிக்கடி நீங்கள் கோயிலுக்கு போனால் கூட அது ஒரு பெரிய பார்வையாக மற்றவங்களுக்கு தெரியும். அது என்ன இவ்வளோ தூரம் கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு சாமியே கூப்பிட்டு வந்துடுறீங்க போல இருக்கு வீட்டுக்கு அப்படிங்கிற பொறாமையே அதிகப்படும். உங்கள் அம்மா கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை நீங்கள் போனாலும் சரி, என்னப்பா இப்படி சாமி சாமி கும்பிட்றான். அது வந்து என்னென்னா தன்னால் முடியலை, மற்ற இவர் மட்டும் இப்படி பண்ணுறாரு, தன்னால் வந்து செய்ய முடியாது, இந்த குடும்பத்திற்காக இவ்வளோ தூரம் உழைக்கிறாரு, குடும்ப தேவைகளுக்காக பூர்த்தி பண்ணுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யும்போது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே வந்து அந்த பொறாமையை கொடுக்கும். உங்கள் உறவினர் மத்தியில் நீங்கள் அதிக பொறாமையினால் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்படுவீங்க. அதாவது மனசளவில் எப்பவும் சரியில்லாமல் இருக்குது, வீட்டுக்கு போனாலே சில குழப்பங்கள் வர்றது, வேலையில் போனால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உங்கள் ராசிக்கு வந்தாலே அது திருஷ்டி தோஷம்தான். இதை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிழக்கு முகம் நோக்கி நின்று கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். சின்ன கொஞ்சம் உப்பு, 6 மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து ஒரு கடுகை வந்து கொஞ்சம் அளவு துணியில் கட்டிக்கிங்க. இவ்வளோத்தையும் செஞ்சு தலையில் வந்து இடது பக்கம் 3 முறை, வலது பக்கம் 3 முறை சுற்றி பின்னர் வந்து அதை எண்ணெயில் நனைச்சி அனைத்தையும் நெருப்பில் வந்து எரிச்சிருங்க. இது எரிக்கும்போது உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தோஷம் கட்டாயமாக நிச்சயம் நிவர்த்தி அடையும். தனுசு, உங்களுடைய செலவை பார்த்து மற்றவங்க அதிகமாக பொறாமப்படுவாங்க. கையில் பணமே இல்லைங்காரு, இவர் எப்படிப்பா இவ்வளோ செலவு பண்ணுறாரு, நல்லா ஜாலியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமை இருக்கும். குறிப்பாக வந்து பெண்கள்னால் போதும், பெண்களுடைய உங்களுடைய ஆடை, நீங்கள் வந்து செய்யக்கூடிய நேர்த்தி, அதாவது எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, துட்டே இல்லாமல் செலவு பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி பொறாமை உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களால், உங்கள் வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்களுக்காக ரொம்ப அதிகமாக அந்த கண் திருஷ்டி ஏற்படும். வேலைக்கு போக முடியாமல் உடல்நலம் பாதிக்கிறது, இல்லை அடிக்கடி உடல் பாதிப்புனால மருத்துவ செலவு ஏற்படுறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து தலையை இடது பக்கம் இல்லை வலது பக்கம் 3 முறை சுற்றி முச்சந்தில் எரிஞ்சிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு முட்டை, அந்த முட்டையை எடுத்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய தலையை வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சுற்றி முச்சந்தியில் எரிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வரணும். இது வந்து உங்களோட ராசியில் ஏற்படக்கூடிய பாதிப்பை நிவர்த்தி பண்ணும். மகரம், உங்கள் நண்பர்கள், ஏன் உங்கள் மனைவி கூட உங்கள் மேலே பொறாமப்படுவாங்க பாஸ். நிறைய நண்பர்களுக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஆனால் எதையுமே கண்டுக்க மாட்டீங்க. ஆனாலும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற நீங்கள் வெளியில் போயிட்டு வந்த உடனே வந்து உடம்புல தலை சுற்றுறது, இல்லை கை கால் வலிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்ய விடாமல் போவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இதை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டியில் கற்பூரம், கொஞ்சம் தெருமணல், கடுகு, உப்பு, மிளகாய் வற்றல் இவ்வளோத்தையும் வந்து எட்டு வந்து தலையில் வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சுற்றி இப்போ நான் அந்த சட்டியில் சாம்பிராணியை போட்டு எரிச்சிட்டிங்கன்னா இந்த திருஷ்டி தோஷம் எல்லாமே, அதாவது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த கண் திருஷ்டி இது நிச்சயமாக குறையும். அந்த எரிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பலை கொண்டு போய் தெருவில் வெளியே கொண்டு கொட்டிட்டு வந்துடுங்க. கும்பம், அப்பப்பா உங்களுக்கு எதிரியே வந்து பக்கத்தில் உள்ள ஆட்கள் தான், உங்கள் உறவு தான். உறவினர்கள் மற்றும் அருகில் உள்ள நபர்கள் எப்படினாலும் சரி, யார் எப்படி எப்போ உங்களை கவுத்துறதுன்னு தான் பார்த்துட்ருப்பாங்க. அதாவது எப்போ இவர் வந்து சரிவார், எப்போ இவர் வந்து கஷ்டப்படுவார் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்துகிட்ருப்பாங்க. உங்கள் கூடயே தான் அந்த வயித்தெரிச்சல், பொறாமை ஏற்படக்கூடியவங்க இருப்பாங்களே தவிர உங்களுடைய முன்னேற்றம், உங்களோட வளர்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியை அதிகப்படுத்தும். நீங்கள் சின்ன விஷயமா சின்ன பொருள் வாங்கிட்டா கூட இது வாங்கிட்டாரா நீங்கள் வந்து கஷ்டப்படுறது தெரியாது. பட் வந்து அந்த திருஷ்டி அதிக பாதிப்பை கொடுக்கும். வீட்டில் வந்து பின்புறத்தில், அதாவது பின்வாசல் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே கருப்பு துணியில் எள் வந்து நிறையா முடிச்சு போட்டு கற்பூரத்தையும் கையில் வச்சு உங்கள் உடல் முழுவதும் தடவி ஒரு சட்டியில் போட்டு இல்லை அதை நெருப்பில் போட்டு எரிச்சிட்டு வாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். இது பண்ணும்போது தான் உங்களுடைய ராசிக்கு பொறாமை பெறக்கூடிய நபர்களுடைய தாக்கம் குறையும். மீனம், உங்களுடைய குடும்ப அந்தஸ்தை பார்த்தே வந்து மற்றவங்க பொறாமைப்படுவாங்க. அதாவது கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து தலைவலியை கொடுக்கும். அப்பா எப்படி சேர்ந்து இருக்காங்க, எவ்வளோ ஃபேமிலி இப்படி இருக்காங்கங்கிறது. கட்டுக்கோப்பாக உங்கள் பிள்ளைங்க வளர்றது, நீங்கள் வளர்றது, இது எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு பொறாமையை வளர்க்கக்கூடிய அமைப்பு. என்ன இப்படி வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியது. ஏன்னா ஒவ்வொரு கண் திருஷ்டியும் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களை எப்போ சண்டை வரும், அவங்களுக்குள்ள குடும்பத்தில் எப்போ பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பாங்க உங்களுடைய பொறாமைக்காரர்கள், உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத நபர்கள். இது வந்து அதிகமான திருஷ்டி தோஷத்தை உங்களுக்கு வந்து கொடுக்கும். வேறு ஒன்றுமே இல்லை, மண் சட்டியில் வந்து நீங்கள் மேற்கு பக்கம் நின்று கொண்டு கையில் உப்பு, 6 மிளகாய் இவ்வளோத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு வெண்கடுகு அதையும் வச்சுக்கோங்க. உங்களுடைய தலை முதல் பாதம் வரைக்கும் முன்னும் பின்னும் தடவி, அதாவது இடது பக்கம் 3 முறையும் வலது பக்கம் 3 முறையும் தடவி சட்டியில் போட்டு நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க. மற்றவங்களுடைய அந்த பொறாமைத்தையும் அந்த பேட் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக இதன் மூலமாக கம்மியாகும். இந்த திருஷ்டி பரிகாரங்கள்லாம் அந்த அளவுக்கு சரியாக வருமா, பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், என்கிட்ட வந்து நிறைய பார்க்க வந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு பார்த்த விஷயத்தில் சிலருக்கு வந்து தசாபுத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் இருக்காது, நல்ல தசாபுத்தி நடக்கும், அவங்களுக்கு வந்து கோச்சார பலன்களும் நல்ல சிறப்பாக இருக்கும். ஆனால் அவங்களால வந்து நான் பீஸ்ஃபுல்லாக இல்லை, இப்படி இருக்கேன் சார், இப்படி வீட்டுக்குள்ளே போனாலே இப்படி இருக்குது, இல்லை என்னால் வேலை பார்க்க முடியல, இல்லை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக வருது, இல்லை என்னோடய நண்பர்களோட ப்ராப்ளம், இப்படி வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளாக சொல்லும்போது அது குறிப்பிட்ட காலத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் இல்லைங்கும்போது எந்த மாதத்துலலாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு செக் பண்ணும்போதும் இந்தந்த மாதங்களில் வரும்போது பொதுவாகவே அவங்களுடைய நல்ல நிலை வரும்போது அந்த பாதிப்பு தெரியலை. ஆனால் மறைவு ஸ்தானங்களில் கிரகங்கள் வரும்போது அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த பரிகாரங்கள்லாம் நான் எனக்கு வந்தவங்களுக்கு அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி அவங்க செக் பண்ணி அந்த பாதிப்புலேருந்து நிறைய பேர் இப்போ பரவாயில்ல சார் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல போய் தான் இந்த பரிகாரங்கள் மற்ற எல்லாருக்கும் பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த ராசி சம்மந்தப்பட்டவங்க இந்த பரிகாரங்களை வந்து உங்களால் முடிஞ்ச நேரங்களில் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய மனநிலை மாற்றம், வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடியது, இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி அடைகிறது, இதெல்லாம் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அதனால் வந்து இதை பரிகாரங்களை செஞ்சு பலனடைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பரிகாரத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி அடைகிறது எப்படி அப்படிங்கிற அந்த பரிகாரத்தையும் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ இருக்குது, அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள், அதாவது பயிற்சி பலன்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தகுந்து நமக்கு வந்து சிறப்பான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணதுக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிய வீடியோக்களும் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல பதிவில் பார்க்குறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.